நீ பயகம்பர் நபியிடம் செல்லு, பணிவுடன் எங்கள் சலாம் சொல்லு. மெல்லிய பூங்காற்றே தென் திசை வீசும் தென்றல் காற்றே நீ பயகம்பர் நபியிடம் செல்லு, பணிவுடன் எங்கள் சலாம் சொல்லு. தாயிப்பு நகரத்து வீதியிலே அங்கு பாவிகள் செய்தன கொடுமைகளே, கல்லால் நபிகளை எறிந்தனரே, கடும் சொல்லால் அண்ணலை ஏசினரே. அத்தனை இன்னலும் சகித்த நபி, அத்தனை இன்னலும் சகித்த நபி, தீன் அழகிய மார்க்கத்தில் அழைத்த நபி, சத்திய வேதம் உரைத்த நபி, இந்த ஜெகத்தினை ஜெயம் பெற வைத்த நபி, பொறுமையில் சிறந்த பூமானா, எங்கும் கருணை காட்டிய கோமானா, பொறுமையில் சிறந்த பூமானா, எங்கும் கருணை காட்டிய கோமானா. மெல்லிய பூங்காற்றே தென் திசை வீசும் தென்றல் காற்றே நீ பயகம்பர் நபியிடம் செல்லு, பணிவுடன் எங்கள் சலாம் சொல்லு. எளிய குடிசையில் வசித்த நபி, ஒரு ஈச்சம்பாயில் படுத்த நபி, வலிய அரசராய் ஆண்ட நபி, மிக ஏழையாகவே வாழ்ந்த நபி, மணிமுடி தலையில் சூடாமல், மணிமுடி தலையில் சூடாமல், சுகமாளிகை வாசம் செய்யாமல், பஞ்சனை மீது உறங்காமல், உயர் பட்டுடை மேனியில் அணியாமல் ஆட்சி புரிந்தார் புவி மீது.
ஆ
அந்த ஆட்சிக்கு ஈடிணைதான் ஏது?
ஃப்ரண்டில் இருக்கேன், முன்ன இருக்கேன்.
ஆட்சி புரிந்தார் புவி மீது, அந்த ஆட்சிக்கு ஈடிணைதான் ஏது?
ஒரு ரெண்டு சேரை போட்டு
மெல்லிய பூங்காற்றே தென் திசை வீசும் தென்றல் காற்றே நீ பயகம்பர் நபியிடம் செல்லு, பணிவுடன் எங்கள் சலாம் சொல்லு.
மாமி மாமாட்ட கேளு, மாமி மாமாட்ட.
பட்டினி கிடந்தும் பசித்தவரின் உடும் பசியினை போக்க முயன்ற நபி, பசியன எவரும் வந்தாலும் அந்த பசிதனை போக்கி மகிழ்ந்த நபி, வறுமையை விரும்பி ஏத்த நபி,
யாராவது கொஞ்சம் சேரை கூட எடுக்க சொல்லுங்க. கேட்கல, கேட்கல, கேட்கல.
வறுமையை விரும்பி ஏத்த நபி, அந்த வறுமையில் தொடர்ந்தே வாழ்ந்த நபி, தருமத்தின் கதவுகள் திறந்த நபி, வெகு தானங்கள் தடையின்றி புரிந்த நபி, தருமத்தின் கதவுகள் திறந்த நபி, வெகு தானங்கள் தடையின்றி புரிந்த நபி, ஈகை வழங்கிட உரைத்த நபி, என்றும் இருந்ததை எல்லாம் கொடுத்த நபி, ஈகை வழங்கிட உரைத்த நபி, எங்கும் இருந்ததை எல்லாம் கொடுத்த நபி. மெல்லிய பூங்காற்றே தென் திசை வீசும் தென்றல் காற்றே, நீ பயகம்பர் நபியிடம் செல்லு, பணிவுடன் எங்கள் சலாம் சொல்லு.
இஸ்மாயிலே, பையன் மாட்ட சொல்லு, எதுக்குள்ள வருவான்னு. மாயமா அண்ணா வந்தாச்சு, பையன் மாட்ட சொல்லு.
பயகம்பர் நபியிடம் செல்லு, பணிவுடன் எங்கள் சலாம் சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும்.